Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ தோசை செஞ்சு சாப்பிட போகிறீங்களா? அப்போது இந்த chutney செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா தோசை எப்பெல்லாம் சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் இந்த chutney தான் செஞ்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த chutney பண்ணுறதுக்கு ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும், இதுவும் அதுவும் ஈக்குவலான குவான்டிட்டியில் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த 2 பருப்பையும் போட்டு பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். பருப்பு ஓரளவுக்கு நல்லா செவந்து கலரும் மாறிட்டு வருது. இந்த டைமில் இதில் ஒரு 10 போல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 போல் நல்லா குண்டு மிளகாயை பார்த்து எடுத்து வச்சிருக்கேன். குண்டு மிளகாய் போடும்போது அந்த மிளகாயோட வாசனை வறுப்பட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, அந்த மிளகாய் நல்லா வறுத்து அதோட கலரும் கூட நல்லா மாறி வந்துருச்சு. இந்த பருப்பு மிளகாலாம் போட்டு வறுக்கும் போது கண்டிப்பாக அடுப்பை சிம்மில் வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு இது நல்லா வறுத்து வந்த பிறகு ஒரு 2 கிட்ட மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமாக எடுத்து சும்மா ஸ்லைஸ் ஸ்லைஸாக ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு 4 கிட்ட தக்காளி பழமா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி பழமா போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். அது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி chutney செய்யும் போது கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டுக்கோங்க, அப்பதான் குழந்தைங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. தனியா குழம்புல கிடந்தாலோ இல்லைன்னா பொரியல கிடந்தாலோ தனியாக எடுத்து வச்சிருவாங்க. இந்த மாதிரி chutney செய்யும் போது நீங்க ஜாஸ்தியா போட்டு அரைச்சி கொடுக்கும்போது குழந்தைங்க டேஸ்ட் நல்லா இருக்கிறனால அப்படியே சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தக்காளி கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்ட பிறகு இதில் சின்னதாக ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. தக்காளி பாருங்க ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக இந்த chutney க்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு 2 கிட்ட மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்ச பிறகு ஒரு கொத்தளவு கிட்ட கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்டு கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல கேஸை ஆஃப் பண்ணிட்டு நான் வழக்கமாக எல்லா chutney க்கும் சொல்கிற மாதிரி இதோட சூட்டை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தணிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற chutney எடுத்து இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். டீயாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் இந்த chutney சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்றனால நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கடைசியாக இதில் கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய்லாம் நிறைய ஊற்றி ஒரு 4 தோசை இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். தோசை சுட போகிறேன் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த chutney தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.